கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத் சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். கர்மா கழிஞ்சிச்சா புரிஞ்சுக்க முடியுமா? அம்மா வந்து குருமா செஞ்சாங்க. ஆமாம், எதுக்கெல்லாம் குருமா செய்வாங்க? சப்பாத்தி குருமா, இட்லி குருமா செய்ய மாட்டாங்களா? அப்புறமா பிரிஞ்சி குருமா, பிரிஞ்சி குருமா, வேற என்ன குருமா? இடியாப்பம் குருமா, வேற ஆப்பம் குருமா. ஆ, ஒரு குருமா தான். சப்பாத்திக்கு, இட்லிக்கு, இடியாப்பத்துக்கு, ஆப்பத்துக்கு, பிரிஞ்சிக்கு, வேற தோசைக்கு பரோட்டா குருமா, ஆ பூரி குருமா, எட்டு. வேற ஆ சாப்பாட்டு கூட சமயத்துல குருமா, வேற எங்க குருமா? சார் கேட்டது கர்மா. உங்களுக்கு குருமான்னு கேட்டுச்சா? இல்லைங்க, குருமாவை தெரிஞ்சுக்கலாம், அம்மா கர்மா உண்ட போலாம். இப்போ குருமான்றது என்ன? எதுக்கு? ஒரு எட்டு ஐட்டம்ஸ் நம்ம சொன்னோம். சில பல ஐட்டங்களை நம்ம மிஸ் பண்ணிட்டு இருக்கலாம். கேட்குறவங்களுக்கு புரிஞ்சிருக்கலாம். அங்கேருந்து கத்தெல்லாம் நம்ம கேட்காது. இல்லை கமாண்டில் கூட எழுதலாம், ஐயா இந்த மாதிரி ஒரு குருமா இருக்குதுன்னு கூட நம்ம என்ன பண்ண முடியாது. இப்போ குருமா வந்து ஒன்று தான், அதை அதை வந்து காலி பண்ணுறதுக்கு நிறைய ஐட்டம் இருக்குது. தோசை தொட்டு காலி பண்ணலாம், இடியாப்பம் தொட்டு காலி பண்ணலாம், பிரிஞ்சில் ஊற்றி காலி பண்ணலாம், சோத்துல ஊற்றி காலி பண்ணிடலாம். என்ன மாதிரி ஆளுனா பழுதில் கூட குருமா. குரியக்காரங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த குருமாவை சாப்பாட்டில் கலந்து காய வச்சிருவாங்க. காய வச்சுட்டான்னா அது காஞ்சி ட்ரை ஆகி பல பலன்னு ஆகிடும். எடுத்து அரைச்சி வச்சிருவாங்க. எப்போனா தேவைப்பட்டுச்சுன்னா தண்ணியில் போட்டு குடி கொதிக்க வச்சு திரும்ப சாப்பிடுவாங்க. இப்போ உங்களுக்கு இன்ஸ்டன்ட் ஃபுட்டெல்லாம் வருது இல்லை, மேகி எல்லாம் அவங்க கிட்ட இருந்து தான் கற்றுக்கின்னு இருப்பாங்க. ஆமாம், நீங்கள் எக்மோர் ரயில் மிஷின் இது ரயில் கல்யாண மண்டபத்துக்கு எதிர போனீங்கன்னா இப்போ கூட காய வச்சுருக்கலாம், எனக்கு தெரில. அந்த கல்யாண சத்தத்தில் மீந்துச்சு, யாரெல்லாம் பிரிஞ்சு செஞ்சாங்க அப்படின்னாக்கா. சார் அப்போ குரு நான் வந்து கர்மாவை கழிக்க முடியும்னு சொன்னால் குருமாவை கழிக்கிறதை பற்றி பேசுகிறீங்களே. குருமாவை கழிக்கலாம், இல்லை குருமாவை காய வச்சு திரும்ப என்ன பண்ணிடலாம் உங்களை வச்சே திரும்ப. கர்மா என்றால் செயல்னு அர்த்தம். கர்மான்னா என்ன அர்த்தம்? செயல். செயலை எப்படி நீங்கள் வானான்னு விட்டுருவீங்க? ஊக்கமோடு செயல்பட்டு கொண்டிருக்கிற ஒரு மனிதன் மரணம் வரைக்கும் எப்படி தான் இருப்பான்? கர்மத்தோடு செயலோடு தான் இருப்பான். அதெல்லாம் கழிக்கக்கூடிய பொருள் கிடையாது, செஞ்சினே இருக்கும். நம்ம ஆளுங்க வந்து யோகத்தை அப்படி ஆளாளுக்கு ஒன்று பிரிச்சுட்டு இருப்பானுங்க, படிநிலைன்ட்டு. அந்த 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 யோகம், இந்த யோகம், அந்த யோகம், இந்த யோகத்துல ஒரு யோகம் கர்ம யோகம்.
தெரியுமா உங்களுக்கு? இந்த கடைகளுக்கு போனீங்கன்னா விற்பாங்க, இந்த மாதிரி டைப் ஆஃப் யோகம் விற்பாங்க. இங்கே வந்தீங்கன்னா இந்த யோகங்க, அங்கே வந்து மற்ற மூணு யோகம் இப்போ பேச வேணாம், கன்ஃபியூஸ் ஆகிடுவீங்க. ஆமாம், இப்போ நமக்கு தேவை கர்மம் மட்டும்தான், குருமா மட்டும்தான் வேணும். சாம்பார், ஆல்மா வேற ஐட்டங்களாம், சட்னி, ஆல்மா கறி குழம்பு, மீன் குழம்பு, நீங்கள் ஐட்டம் ஐட்டமாக சொன்னீங்கன்னா இப்போ நம்ம வந்து குருமா மட்டும் காலி பண்ணுறது எப்படி? இப்போ இத்தனை ஐட்டம் வச்சு என்ன பண்ணலாம்? நம்ம குருமாவை காலி பண்ணலாம், கருமாவை காலி பண்ணக்கூடாது. கர்மாலாம் கழியக்கூடாது. ஏன்? கர்மம் கழிஞ்சா செலவு பண்ண மாட்டேன், செத்துருன்ற நான். கர்ம கர்ம யோகம் செய்யறான்னா செத்துடுறான்ற நான். இல்லை கர்மம் செய்யுன்றான். கர்ம யோகம் என்னன்னா கர்மத்தை செய்வது கர்ம யோகம். யோகம் அப்படின்னாக்கா கர்மத்தினால் ஒரு யோகம், வேற வேற காரணங்களால் ஒரு யோகம். என்னங்க அதெல்லாம் உனக்கு தெரியாது? ஆமாம் தெரியாது. மற்ற மூணு எனக்கு தெரியாது. பா கேட்டுக்கிறவங்களுக்கு பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஏன்னா அவங்க அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும்ல. ஆமாம், மற்ற மற்ற யோகம்லாம் இருக்குது, நிறைய யோகம். அது வந்து டைப் டைப்பாக இருக்குது. யோகம்னா ஒன்று கிடையாது, யோகம்னா ஒன்று தான். யோகம்னா என்ன தான்? ஒன்று தான். இறைவனோடு இணைதலுக்கு பேர் என்ன? யோகம். கர்மம் என்றால் செயல். யோகம் அடைவதற்கு செயல்பட்டுனே தான் இருக்கணும் கடைசி வரைக்கும். மரண தருவாயிற்கு என்ன தான் பண்ணணும்? நான் சுவாசிக்காம என்னால் இருக்க முடியாது. கர்மம் என்றால் மூக்கு ஞாபகம் வரணும் உங்களுக்கு. உங்களுக்கு ஞாபகம் வரணும். கர்ம கணக்கு தீரணும்னா மூக்கு பூச்சிக்க சேர்த்துருன்ற நான். எனக்கு கர்மா வானா, கர்மம் ஒன்றும் தப்பு கிடையாது. கர்மம் ஒன்று தப்பு கிடையாது. நீ பண்ணலைன்னா உனக்கு கர்மாதி பண்ணுருவாங்க. கர்மத்தை நீ செய்யலைன்னா உனக்கு என்ன பண்ணுவாங்க? கர்மாதி பண்ணுவாங்க. கர்ம பத்திரிகை வந்து கீச்சு போகிற முனையை கீச்சு போகிற மாதிரி கருப்பாக பிரிண்ட் வச்சு கொடுப்பாங்க. இவருக்கு காலமானார், இவருக்கு கர்மாதி. ஆமாம், காரியம் காரியம் நிறைவேற்ற போகிறோம், வந்துருங்க. நைட்டு நடப்பு, காலைல காரியம். இந்த நடப்பும் காரியமும் எங்கே வந்துடும்? பத்திரிக்கை வந்துடும். கர்மா முடிஞ்சிச்சுன்னா உன் கதை. ஆமாம், அப்போ குருமா இருக்கிற வரைக்கும் இத்தனை ஐட்டம் வச்சு சாப்பிடலாம். குருமாவே இல்லைன்னா சாப்பிட முடியாது. அந்த மாதிரி கர்மான்னு ஒரு செயல் இருந்தால் ஒழி நீ வாழலை. அதனால கர்ம கணக்கெல்லாம் தீராது, தீரக்கூடாது. தீக்கிற கணக்கு இல்லை. ஆட மாட்டேன்னு நிற்கிறவன் கூட மடையன்தான். சில பேர் கர்ம கணக்கு தீர்த்துன்னு உட்காந்து மூச்சு விட்டு நிற்பான். அது என்ன கணக்கு? ஆ, கிட்னி ரெண்டு வித்துட்டு சாவலாம்ல. உனக்கு தான் கர்ம கணக்கு முடிஞ்சிச்சே, எத்தனை வந்து ஹாஸ்பிட்டலில் போயிட்டு நீட்டாக போயிட்டா இருக்கேன், எனக்கு கர்ம கணக்கெல்லாம் முடிஞ்சிச்சிங்க, இனிமேல் போய்ட்டு நான் என்ன பண்ண மாட்டேன், செயல்பட மாட்டேன். என்ன நான் உண்மை எடுத்துங்கன்னா எவ்வளோ பேருக்கு உதவியாக இருக்கான். அவன் ஓர ஓரமாக போய் உட்காந்துக்கிறானுங்க. நேரம் மெடிக்கலுக்கு போய் ஹாஸ்பிட்டலுக்கு போய் உட்காந்துட்டானுங்க வச்சுக்க, எவ்வளோ கண்ணு இல்லாதவங்களுக்கு கண்ணு கிடைக்கும், கிட்னி இல்லாதவங்களுக்கு கிட்னி கிடைக்கும், பிரச்சனை முடிஞ்சிடும். இது மாதிரி கர்மா முடிஞ்சிச்சுன்னா என்ன பண்ணுங்க, நீட்டாக ஹாஸ்பிட்டலுக்கு போய் எனக்கு கர்மம் முடிஞ்சிச்சுடான்னு சொல்லுங்க. டாக்டர் ஏதோ புண்ணியம் பண்ண யாருக்குன்னா நாலு ஆத்மாங்களுக்கு நாலு மனுஷனுக்கு என்ன பண்ணுவார், உடம்புல எதனா பார்ட் இருந்தாக்கா மாட்டுவார். ஸோ கர்மம் என்பது முடிவது அல்ல. கர்மம் என்பது என்ன? கர்மம் என்பது ஒரு செயல். கர்மம்னா என்ன? அது செயலுக்கு இன்னொரு பேர். செயல் செய்து யோகம், செயல் செய்வதே யோகம்னு அர்த்தம். செயல்படுவதே யோகம். யோகம் மட்டும், யோகம் உள்ளவன் மட்டும்தான் செயல்படுவான். ஒரு யோகி எப்போதும் செயல்பட்டு கொண்டே இருப்பான். ரிஷி பிண்டம் ரா தங்காது, பிண்டமாகிற வரைக்கும் செயல்பட்டு நிற்பான். பிண்டம் கூட சும்மா இருக்காதான்.
அந்த மாதிரி அப்போ கர்மத்தை எப்பவுமே என்ன பண்ண முடியாது, முடிவுக்கெல்லாம் வர வைக்க கூடாது. கடைசி வரைக்கும் என்ன பிரச்சனை உனக்கு? நாளைக்கு போக போகிறேன்னா இன்னைக்கு கர்மத்தை முடிச்சுட்டு போகிறாங்கன்னு போயிடு, என்ன பிரச்சனை? அது வரைக்கும் என்ன பண்ணு, செயல்படு, வாழ்வு வரை கொண்டாடு. மரணத்தை கூட கொண்டாட முடியுமான்னு பாரு. எப்படி வரான் ஏமா, ஏன் எருமை மேலே வரான் நானுங்களே, எந்த மாதிரி எருமை அது? கொம்பு நீட்டாக இருக்குதா, வளைஞ்சு இருக்குதா, நேராக இருக்குதா, வால் எதனா பெண்ட் ஆகிட்டு இருக்குதா, திமில் எப்படி இருக்குது, கருப்பு தோல் மட்டுங்குதா, அதில் முடி இருக்குதா, ஆராய்ச்சி பண்ணு. ஏமா எத்தனை கிலோ இருப்பான், இந்த ஏமா வரான்னா எத்தனை கிலோ, அதெல்லாம் பார், டீட்டெயிலாம் பார். நம்ம சாக போகிறோமே, இவங்க ஏமன் வரான்னாங்களே, பாச கயிறு எப்படி இருக்கும், எப்படி வீசுவான், இந்த பன்னியெல்லாம் பிடிக்கிறதுக்கு போடுவாங்களே கம்பி, அது மாதிரி போட்டிருக்குமா, அவன் பாச கயிறு நம்ம மேலே எங்கே போடுவான், எப்படி இழுப்பான், எப்படி தான் இந்த உயிர் வெளியே போகுதுலாம் கேட்டு பாரு. உனக்கு அவனே வெக்கப்பட்டுட்டே வரமாட்டேன் போடான்ருவான். எப்பா நீ போக வேண்டிய ஊருக்கு நீயே போய்க்கா. செயல்பட தெரிந்தவனுக்கு யமன் இல்லை, சிவன் தான். அதைத்தான் அந்த கர்ம யோகத்துல சொல்ல வராங்க, அவ்வளோதான். அந்த கர்ம யோகத்தை ஒரு வியாபாரிகள் வேற மாதிரி சொல்லுங்கிறாங்க. அது அப்புறமா நான் அந்த பக்கம் போகல. ஏன் எதுக்கு வியாபாரிகளை வியாபாரத்துக்கு எடுத்து அவனுக்கு ஒரு வயிறு வச்சுன்னு போச்சுங்கிறான் பாவம், அவனை போய் ஏன் நம்ம டிஸ்டர்ப் பண்ணோம், இல்லை வயிற்றுச்சல் ஆகிடுவானுங்க, நம்ம தேவையில்லை. ஸோ கர்மத்தை முடிக்க முடியுமானா முடிக்கக்கூடாது. கர்மத்தை என்ன பண்ணக்கூடாது, முடிக்கக்கூடாது. வாழும் வரை என்ன பண்ணுன்னு இருக்கணும், செயல்பட்டுனே இருக்கணும். கர்மம் முடிய போது போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சமாதி சாதிக்கணும். சரியா? கர்மம் முடியுமானா முடியும். முடியும் போது என்ன ஆயிரும்னா நீ சமாதி சாதிச்சிட்டோம், போயிட்டு வரேன். யாரோ வேண்டப்பட்டவனோ வேண்டப்படாதவனோ போகலான்னு இருக்க நாளைக்கு கட்சியை ஒரு வாட்டி பார்க்கணும் வரியா, ம் கூப்பிட்டு பார்த்துட்டு போயிட்டு வரணும். என்ன பண்ணிடலாம், போகலாம். புத்திசாலிக்கு அழகாக தான். அதர்வைஸ் கர்மத்தை என்ன பண்ண முடியாது, முடிக்கக்கூடாது. புரியுதா? கர்மம்னா செயல்னு. சர்ம செயல் எப்படின்னா முடிக்க முடியுமா? சுவாசிக்கமா இந்த இதயத்துக்கிட்ட கேளுங்களேன், இதயமே உன் கர்மா முடிஞ்சிச்சுன்னா பண்ணு, நிறுத்துன்னு சொல்ல. நிறுத்தினா கூட விடுவேன், கடகன்னு ஓடி போய் ஏஞ்சகரம் பண்ணி ஆப்ரேஷன் பண்ணி ஓப்பன் பண்ணி பல லட்சங்களை குத்து என்ன பண்ணுவ அதை? ஏன் கர்மா வானா ஓணும் தானே உனக்கு அப்பா. ஆ இப்போ சாகுற வரைக்கும் ஒன்றா ஓணும் உனக்கு, குருமா ஓணும், சரி கர்மா ஓணும் இல்லை, கன்ஃபியூஸ் ஆகிட்டேன், குருமாவா கர்மாவா? அப்போ குருமா இல்லையா? நீ இட்லி ஆறு, தோசையாறு, பொங்கலாறு, பூரி ஆறு, பொங்கல் கூட சாப்பிடலாம், பொங்கலாறு, பூரி ஆறு, கஞ்சி ஆறு, பிரிஞ்சி ஆறு, ஏன்னா என்ன தான் ஓணும் உனக்கு? குருமா ஓணும் இல்லை, கர்மா ஓணும். இப்போ குருமாவா கர்மாவா? ஏதோ ஒன்று ஓணும் சாப்பிட்றதுக்கு, அது கர்மா. சரியா? செயல்பட வேண்டும், புரிஞ்சு வச்சுக்கோ. அதெல்லாம் முடிவுக்கு வர கூடாது, செயல்படு.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.